Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு நம்ம வீக் ஹீரோ பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். So part one two three பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா டாப்பில் உங்களுக்கு நான் பிளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். போன பார்ட்டில் ஹீரோ வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நின்றுட்டு இருந்திருப்பான். எந்த எவிடன்ஸுமே கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேங் லீடர் வீட்டில். ஸோ அதோட தான் முடிச்சிருப்பாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ அந்த ரவுடி கேங் லீடர் வந்து அந்த யாங்குக்கு ஃபோன் பண்ணி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எனக்கே ஸ்கெட்சா, வாங்கடா இப்போ நான் ஒரு இடத்துக்கு சொல்றேன், நீயும் வர, தோ கூட ஒருத்தி சுத்திட்டு இருக்காளே அவளையும் கூட்டணுவா, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிளான் போட்டீங்க, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்றான் அவங்களுக்கு. ஸோ இந்த யாங்கோ வந்து பாரு நீ இங்கே இரு, ஏதாவது ரூம் எடுத்துக்கோ, கொஞ்ச நாளைக்கு வந்து வெளில வராத, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் கிளம்புறான். ஸோ இந்த பொண்ணு சொல்லுது நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் போயிட்டு இருக்கான். ஹீரோ வந்து இந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்றான். இதோ பாரு நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன், ஆனா இங்க யாருமே இல்லை, இப்போ எனக்கு என்னமோ வந்து என் ஃப்ரெண்டு அவனுங்க தூக்கிட்டு போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, சரி ஓகே அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கலாம், இப்போதைக்கு நீ வந்து ஒரு மேப் மாதிரி இருக்கும் அதை டவுன்லோட் பண்ணு, அந்த ஆப்ல நான் லைவ் லொகேஷன் அனுப்புறேன், நம்ம செக் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து அந்த யாங் பின்னாடியே ஓடுறா. இதோ பாருங்க நானும் உங்க கூடயே வரேன், எதுவாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருமே சமாளிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றா அந்த பொண்ணு. ஸோ மூணு பேருமே வந்து அந்த இடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்த காட்டுறாங்க. ஸோ சூஹோவையும் பென்சோவையும் வந்து கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கானுங்க. சூஹோ வந்து கொஞ்சம் அப்படியே தெரியறான். ஏய் ஓகே தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு பென்சோ கேட்க, ஏ ஆமா நீ என்னடா எங்க பண்ற அப்படின்னு சொல்லி சூஹோ கேக்குறான். இல்ல உன்னை தேடி வந்தேன், உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுனா அப்படின்றதுக்காக தான். ஓ அப்படியா, ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு தோல்லையே சாயிறான். இந்த சூஹோ வந்து சும்மா பேசிட்டே இருக்கானா. அங்க ஒருத்தன் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கான். டேய் ரெண்டு பேரும் வாயை மூட்டு சும்மா இருக்க மாட்டீங்க, ஏப்பா தம்பி நீ சிகரெட் தானேப்பா புடிச்சிட்டு இருக்க, நீ புடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதானே, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் நக்கலா பேச சூஹோ ஒரே எட்டி மிதிக்கிறான். கட் பண்ணா அந்த யாங்கும் அந்த பொண்ணும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த யாங் சொல்றான், நான் தான் தேவையில்லாம உன்னை இன்வால்வ் பண்ணிட்டேன் இந்த விஷயத்துல, ஸோ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு கேக்குது, என்ன நீ என்னை லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு, பைத்தியக்காரி மாதிரி பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட்டு வரான். ஸோ ஹீரோவும் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டான் எப்படியோ தேடி. ஸோ போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு தான் உள்ள வரான் இவனும். யாங் உள்ள வந்துடுறானா. இந்த ரவுடி பையன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நான் உனக்கு சாப்பாடு கொடுத்தேன், உனக்கு எவ்வளோ காசு பே பண்ணியிருக்கேன், ஆனா நீ இப்படி பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கலடா, சொல்லு எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லை எனக்கு புரியுது, நான் தப்பு தான் பண்ணிட்டேன், என்ன வேணா அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல, இவ பாரு எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லை நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து செம்ம அடி அடிக்கிறான் அந்த ரவுடி கேங் லீடரு. இவனும் பயங்கரமா அடி வாங்குறான், கம்பியத்தெல்லாம் செம்ம அடி அடிக்கிறான். ஸோ இந்த பொண்ணு வந்து இவ பாருங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தின உடனே இவளை கூட்டு போங்கடா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ரெண்டு பேரும் இவளை தர தரன்னு எடுத்துன்னு போயிடுறானுங்க. ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனை கூப்பிடுறான். என்ன நீ பதினாலு வயசு தானே ஆக போகுது உனக்கு, நான் ஒன்று சொல்றேன் அதை பண்ணு, இவனை குத்திடு அப்படின்ற மாதிரி சொல்றான். இவன் வந்து முழிக்கிறான், என்னது இவனை குத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு பதினாலு வயசு தானே ஆக போகுது, நீ ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டடா, இவனை குத்து அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுன்னு போயிடுறான். பாவம் அந்த பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இந்த ரவுடி கேங் லீடர் வந்து இந்த மூணு பேரையா உட்கார வச்சிருக்காங்களா, இந்த பொண்ணு அப்புறம் சூஹோ பென்சோ, யாரை முதல் வந்து போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வச்சு டிங் டாங் போட்டுட்டு இருக்கான். ஸோ அந்த டிங் டாங் போட்டதுல நம்ம சூஹோ தான் வந்திருக்கான். சரி ஓகே தம்பி, உன்னோட கதை முடிய போகுது, ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு குத்தலான்னு போகும்போது டக்குன்னு பின்னாடி வந்து யாங் வந்து அப்படியே அவனை பிடிச்சி ஒரு சொரட்டு சொரட்டு அடிக்கிறான். அவள்தான் அவன் அப்படியே கீழே விழுந்துடுறான். ஒரு மாதிரி ஆயிடுது அவனுக்கு. ஓ என்னைய அடிச்சிட்டியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் செம்ம சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு கட்டத்துல அந்த யாங் வந்து தூக்கி அந்த கேங் லீடரை அடிக்க அவன் கீழே வந்துடுறான். பார்த்தா பக்கத்துலதான் கத்தி இருக்கு. ஸோ அதை எத்துடுறான். எத்துட்டு இவனை வந்து குத்தலான்னு வரும்போது இவனும் எப்படியோ தப்பிக்கிறான். பார்த்தா காலில் ஒரு கோடை போட்டுடுறான். ஸோ அதுதான் ஒரே குத்து கீழே விழுந்துடுறான் அந்த யாங்கு. அந்த கேங் லீடர் வந்து யாங்கை பார்த்து இன்னியோட உன் கதை முடிஞ்சுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சாகடிக்கலான்னு போக பின்னாடி அந்த பொண்ணு வந்து மண்டையிலே ஒரு அடி அடிக்குது. அவள்தான் ஒரு மாதிரி ஆயிடுறான் அவன். ஸோ தலையை தொட்டு பார்த்தா ரத்தம் வருது. பின்னாடி இருக்கிறவங்களாம் வந்து அட்டாக் பண்றதுக்காக வரானுங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து கையில கத்திய வச்சுட்டு கிட்ட வந்தீங்க குத்திருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அவனுங்களும் அப்படியே பயந்து நின்னுன்னு இருக்கானுங்க. இந்த கேங் லீடர் அதுக்குள்ள வந்து இந்த பொண்ணோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான் பயங்கரமா. இந்த பொண்ணு விடு விடுன்னு கதறுது. பட் இருந்தாலும் செம்ம டைட்டா பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கான். ஸோ பார்த்தா போலீஸ் வர மாதிரி சவுண்டு கேக்குது. ஹீரோ வந்து நிக்கிறான். உங்க கதெல்லாம் முடிஞ்சுதுடா, போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றான். கேங் லீடர் உடனே அந்த பொண்ணோட கழுத்தை விட்டுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஓடிடுறானுங்க. ஹீரோ பாக்குறான் சூஹோவும் பென்சோவும் உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த கட்டெல்லாம் அவுத்து விடுறான். சாரி நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சூஹோ சொல்றான், பரவாயில்ல வந்தியே, எப்பா இது அம்யூஸ்மெண்ட் பார்க்கா, நான் என் வீட்டுல இருந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்கே வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் காமெடி தான் பண்ணிட்டு இருக்கான் இவன். பார்த்தா அந்த கேங் லீடரும் கேங்கும் திரும்பி வருது. என்ன தம்பி போனை வச்சு ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆக்சுவலி ஹீரோ வந்து வரும்போது இந்த மாதிரி போலீஸ் வர மாதிரி அந்த போன்ல வந்து சவுண்டை செட் பண்ணி விட்டுட்டு தான் வந்திருப்பான். ஸோ அதனால தான் இவனுங்க பயந்து ஓடி இருக்கானுங்க. இவனுங்க வந்துடுறானுங்களா எல்லாரும் பாக்குறாங்க. அந்த கேங் லீடர் வந்து எங்களே ஏமாத்துறீங்களா, அடிங்கடா அவனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட இந்த கேங்ல இருக்கிறவனுங்களும் போய் புரட்டி போட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ ஹீரோ வந்து ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கானா, இந்த கேங் லீடர் முன்னாடி போய் நிக்கிறான். செத்தடா அன்னைக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால குத்த போக ஹீரோவும் எப்படியோ தப்பிச்சிட்டு இருக்கான். பார்த்தா ஆனா மூஞ்சில கோடு போட்டுறான் அந்த கேங் லீடரு. ஹீரோக்கா ஒரு மாதிரியே இது அப்படியே பார்த்துட்டு இருக்கான் பயத்துல. பார்த்தா போலீஸ் வந்துருதாங்க. கை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து முன்னாடி நின்னுட்டு இருக்கு. இந்த கேங் லீடர் வந்து ஒரு பையனை அப்படியே தோல்ல கை போட்டு, சார் சும்மாதான் சார், நாங்க எதுவும் பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போலீஸ் முன்னாடியே தள்ளி விட்டு அந்த பையனை இவன் ஓடிடுறான். ஹீரோ பாக்குறான், இவனை விட்டா வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறான். இந்த கேங் லீடர் ஓடிட்டு இருக்கான். இந்த சூஹோ வந்து டேய் எங்கடா போற நில்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திட்டு இருக்கான். ஸோ ஹீரோ வந்து சேஸ் பண்ணி போய் புடிச்சிடுறான். என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்க, என் கையால சாவணும்னு ஆசையா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அடிக்க ஆரம்பிக்கிறான் ஹீரோவை, ஹீரோவும் அடிக்கிறான். ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா கத்தி எடுத்துடுறான் இவன். அது பாரு நீ இன்னைக்கு செத்துட்டடா அப்படின்னு சொல்லிட்டு குத்தலான்னு போகும்போது கரெக்டா சூஹோ வந்துடுறாங்க. என்னப்பா தம்பி இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, நாங்க சின்ன பசங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. சூஹோ வந்து ஒரு கட்டத்துல அந்த கத்தியை எப்படியோ வந்து தட்டி விட்டுறான் கையில இருந்து. ஸோ இந்த கேங் லீடர் வந்து அவள் தான் சூஹோவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ பின்னாடி பெல்ட்டை போட்டு கழுத்தை பிடிச்சி இறுக்கிட்டு இருக்கான். சூஹோவும் ஹீரோவும் வந்து அடிச்சு துவைச்சிடுறானுங்க. அவள் தான் அவன் மட்டையிடுறான் அங்கேயே. டேய் பைத்தியமாடா நீ, ஏன்டா பின்னாடியே ஓடி வந்த, சைக்கோவா நீ, உன் இடத்துல இருந்திருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன்டா, ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு வந்து சூஹோ வந்து ஹீரோவை பார்த்து திட்டிட்டு இருக்கான். பார்த்தா போலீஸும் அங்க வந்துடுது. அந்த யாங் வந்து வாலண்டரியாவே வந்து போலீஸ்ல வந்து சரண்டர் ஆயிடுறான். ஸோ எல்லாரையும் வந்து போலீஸ் வந்து பிடிச்சி ஏத்திட்டு இருக்காங்க வண்டியில. ஸோ அப்போ அந்த கேங் லீடரை உட்கார வச்சிருக்காங்க. எதிர்க்க தான் அந்த யாங் உட்காந்துட்டு இருக்கான். அவனை நான் வெளியே வந்தேன்னா உன்னதாண்டா ஃபர்ஸ்ட் சாவடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீடர் சொல்ல, இவன் வந்து முடிஞ்சா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையிலே ஒரு குத்து குத்துறான். ஸோ போலீஸை வந்து பாக்குது என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூஹோ வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஐயோ பயங்கரமா பசிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலையே, சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்ல, ஹீரோ வந்து டேய் வயிற்றுக்குள்ள என்னடாண்டா வச்சிருக்கு, கிரைண்டர் ஏதாவது வச்சிருக்கியா, அது எப்பவுமே தின்னுட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஆமா என்ன பண்றது, டேடா இருக்குல்ல அப்படின்னு இவன் சொல்ல, உடனே பார்த்தா பென்சோ வந்துடுறான். ஏ தம்பி நீ செத்து போயிட்டேன்னு நினைச்சேன், உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இல்ல ஆக்சுவலி நீங்க எல்லாரும் போயிட்டீங்களா, ஹீரோவோட ஃபோனையும் பிளஸ் அவனோட பேக்கையும் எடுத்துட்டு வந்தான், அதான் லேட் ஆயிடுச்சு. ஃபோனையும் பேக்கையும் ஹீரோ கிட்ட கொடுக்குறான். ஹீரோ வந்து தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்றான். போலீஸ் வந்து நீங்க மூணு பேரும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பென்சோவும் ஹீரோவும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்றாரு, சாரிடா நீ சொன்னதை கேட்டிருக்கணும், நான் தான் வந்து தேவையில்லாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, பென்சோ வந்து பரவாயில்ல அதெல்லாம் விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஸோ பென்சோ அப்பாவோட செக்ரட்டரி போல அவன் உள்ள வந்து அது பாருப்பா தம்பி நீ கிளம்பலாம், இந்த கேஸ்க்கு உனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து சொல்ல, ஹீரோ வந்து முழிக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னா பரவாயில்ல thanks அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாரு ஹீரோ. ஸோ பென்சோ வந்து கேட்குறான், இந்த மாதிரி அப்பா கிட்ட நீங்க சொல்லலைல இந்த விஷயத்த அப்படின்னு சொன்ன உடனே, பாரு நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப எங்க அப்பாட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதறான். யாங் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏ சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே ஹீரோ திரும்புறான். எப்பயாச்சும் சாப்பாடு சாப்பிடலாம் ஒன்னா சரியா அப்படின்னு சொன்ன உடனே இவனும் சரி நீ வெளில வந்தா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வெளில போறான். பார்த்தா அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கா. ஹீரோ போறான், என்ன தனியா நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இல்ல என் கூட இருக்கவங்க எல்லாருமே போயிட்டாங்க, எப்படி இருக்காரு யாங் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே உள்ள வந்து அவனை கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க போலீஸு அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஸோ இந்த பொண்ணும் வந்து சரி ஓகே அப்போ ஹீரோ கேட்குறான், சரி நீ எங்கே போவ இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன் உள்ள காட்டுறாங்க. ஸோ பென்சோ அண்ட் அந்த செக்ரட்டரி வந்து அந்த கேங் லீடரை நிற்க வச்சு, இதோ பாருடா இவனை இப்படிதான் அடிக்கணும், போய் அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ரட்டரி சொல்றான். பென்சோக்கா என்ன பண்றதுன்னு தெரியல, எதுக்கு நான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். இதோ பாரு உனக்கு பண்ணதுக்கு நீ கண்டிப்பா அவனை அடிச்சே ஆகணும், அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ரட்டரி சொல்ல, இவனா இல்ல நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாதிரி பதறான். என்னடா இது போலீஸ் ஸ்டேஷன் உள்ள என்ன அடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, போலீஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும் போதே அந்த செக்ரட்டரி வந்து மூக்கிலே குத்துறான் அந்த கேங் லீடரை. இப்போ பாரு அவனுக்கு பஞ்சிங் பேக் மாதிரி நினச்சிக்கோ, உன்னோட கோவத்தெல்லாம் இவன் மேல காட்டு, வந்து அடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இவனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே கோவத்துல வெளில போகும்போது ஒரு டஸ்ட்பின் இருக்கு. ஸோ அதை அப்படியே ஒரு குத்து குத்திட்டு வெளில போயிடுறான். சூஹோவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க போல் இருக்கு. ஸோ ஹீரோவும் அந்த பொண்ணை பார்க்க போறாங்க. ஸோ சூஹோ வந்து ஹீரோ எழுப்புறான். எழுப்புன உடனே அவனும் வந்து ஒன்றரை கண்ணில் பார்த்துட்டு இருக்கான், யார் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஹீரோ சொல்றான் அந்த மாதிரி இவ வந்து உனக்கு சாரி சொல்லணுமா அப்படின்ட்டு. ஸோ அவளும் வந்து சாரி அப்படின்னு சொல்றா. இந்த நிலைமையிலையா சாரி சொல்லுவ? சூஹோ வந்து அதான் போலீஸ் ஸ்டேஷன் போனி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹீரோ வந்து ஆக்சுவலி வந்து பென்சோவோட ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலி போல் இருக்கு. ஸோ அதனால அவங்க பேரையே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க நம்ம பேர் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றான். ஓ அப்படியா, அப்படி தெரிஞ்சிருந்தா என் ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டுறேன்னு சொன்னாங்க, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன், பேசாம கட்ட சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வருத்தப்படுறான் அந்த சூஹோ. சரி ஆமா என்னவா இருக்காரு அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஒரு அசம்பிளி மேன் அப்படின்னு உடனே இவனுக்கும் ஷாக் ஆயிடுது. ஓ அப்படியா, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பொண்ணை கலாய்க்க ஆரம்பிச்சிடறா. உடனே அந்த பொண்ணு கேக்குது, என்ன நீ என்ன லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு. அடச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல, நான் உன்னெல்லாம் லவ் பண்ண மாட்டேன், நான் ஹீரோவை தான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை வந்து பிடிச்சி தோல்ல சாயுது. ஹீரோவா தள்ளி தள்ளி விடுறாரு. பட் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் நல்ல பேர் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சூஹோ சொல்ல, ரெண்டு பேரும் டேட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல, ஐயா அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தள்ளி விடுறான். பட் இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து புடிச்சிக்குது ஹீரோவை. ஹீரோ வந்து சூஹோவுக்கு அந்த பொண்ணுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அந்த பொண்ணா ஏ இவ்வளோ லேட்டா சாப்பிட்டா நான் வெயிட் கெயின் ஆயிடுவேனே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கு. சூஹோ பாக்குறான், யார் சாமி நீ, உண்மையாலே நீதானா, இல்ல கூடு விட்டு கூடு மாறிட்டியா ஏதாவது, இந்த மாதிரிலாம் நீ ரொம்ப ஸ்வீட்டா நடந்துக்கிற, இப்பெல்லாம் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, நீ எப்பவுமே ரூடா தான் பார்த்துருக்க, இப்போ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா நடந்துக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு சூஹோ சொல்ல, உடனே இவன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். சூஹோ பாக்குறான், என்னது சிரிக்கிறியா நீ, இல்ல நீ வந்து இவன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹீரோவும் அதை பார்த்துட்டு இருக்கான். ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் சிரிச்சு நானும் இப்பதான் பாக்குறேன். ஸோ செம்ம அழகா இருந்துச்சு ஆக்சுவலி அந்த ஸ்மைல் கூட. சூஹோவா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கானா, இதை பார்த்து ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கட் பண்ணா பென்சோவோட அப்பாவை காட்டுறாங்க. ஸோ பென்சோ வந்து டவுசர் போட்டு நிக்க வச்சிருக்காரு.
இதோ பாரு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல்ஃப் ஸ்டிக் எடுத்து பென்சோவை குனிய வச்சு அப்படியே பின்னாடி அடி அடின்னு அடிக்கிறாரு. பாவம் அவன் கதறான். ஸோ இதோட எபிசோட் ஃபோர் முடியுது. ஸோ எபிசோட் ஃபைவ் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay guys, bye.